மருத்துவம் என்றால் என்ன? எது எது வந்து ம எது வந்து மனிதர்களின் மருத்துவம்னு பார்த்தா, எது எளிதானது, எல்லாராலையும் எது கற்றுக்க முடியும், யாருக்கு யா எல்லாராலையும் கற்றுக்கொள்ளக்கூடிய மருத்துவம் தான் மக்களுக்கான மருத்துவம், மனிதர்களுக்கான மருத்துவம். இப்போ வந்து நீங்கள் ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க, தலைவலி மாத்திரை சாப்பிட்றீங்க, அதில் என்ன இருக்குன்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியுமா? அந்த மாத்திரையை உருவாக்கணுன்னா அதுக்கு பயங்கரமாக படிக்கணும், படி படிக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படித்தா தான் அந்த மாத்திரையை அனுபவம் அனுபவம் வேற வேணும், அதையே பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ அது வந்து மனிதர்களுக்கான மருத்துவம் கிடையாது. நீ மருத்துவராகவே இருக்கணும், மருத்துவராகவே சிந்திக்கணும். அது வந்து மனிதர்களுக்கான மருத்துவம் கிடையாது. இயல்பாக எல்லாரையும் போல் வாழ்ந்து வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டே நீ தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மருத்துவம் இது. இப்போ ஒரு மருத்துவர் இருக்கார், எம்பிபிஎஸ் படிக்கிறாரு, அப்புறம் ஒரு மருத்துவ ஆராய்ச்சியாளர் இருக்காங்க, அவங்க தான் வந்து மருந்தெல்லாம் உருவாக்குறாங்க. அந்த மருந்தை உருவாக்குறதுக்காகவும் அந்த இப்போ எம்பிபிஎஸ் படிச்சுட்டு நிறைய மருந்தெல்லாம் இருக்குல்ல, ஊசிலாம் போடுறாங்க, ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்குது, அதை எப்படி உருவாக்கணும், இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா அதையே நீ அதை பற்றியே சிந்திக்கணும், அதிலே நீ செயல்படணும். அப்போ தான் அப்படி ஒரு மருந்துகளையும் மாத்திரைகளையும் உன்னால் உருவாக்க முடியும். சாதாரண மனிதர்களால் அது முடியாது. அப்போ அப்படிப்பட்ட மருந்துகளை உருவாக்குற மருத்துவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அவங்க ஒரு தியாகியாக தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் மருத்துவத்தையே யோசிப்பாங்க. அவங்களால ஒரு குடும்பத்தோட ஜாலியாக இருக்க முடியாது. ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு ஜாலியாக வீட்டில் போய் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படின்னா அவங்களால இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களால இந்த மாதிரி ம ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது. கடினமாக உழைப்பவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் மருத்துவத்தை பற்றியே யோசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அவர்களால் மட்டும்தான் இது போன்ற மருந்துகளை உருவாக்க முடியும். இப்போ வந்து இது இப்போ வெவ்வேறு நிறைய துறைகளில் இருக்குது. இப்போ மக்களுக்கு இது இப்போ நான் என்ன சொன்னேன், மனிதர்களுக்கான மருத்துவம் எது அப்படின்னா எல்லாராலையும் ஈஸியாக கற்றுக்கக்கூடியது, அதான் மனிதர்களுக்கான மருத்துவம். அதுபோல் இப்போ ஒரு இசை இருக்குன்னு வச்சுக்கோங்க, எது மனிதர்களுக்கான இசை, எது மனிதர்களுக்கான பாடல்? எல்லாராலையும் பாட முடிகிற ஒரு பாடல், அதுதான் மனிதர்களுக்கான பாடல். அதுபோல் வந்து பாடல், அப்புறம் நடனம், எல்லாராலையும் நட ஆட முடிகிற ஒரு நடனம், அதுதான் மனிதர்களுக்கான நட நடனம். இப்போ வந்து பரதநாட்டியம் அதெல்லாம் எல்லாராலையும் ஆட முடியுமா? பயங்கர பயிற்சி எடுக்கணும். அப்போ அது மனிதர்களுக்கான நடனம் கிடையாது, மனிதர்களுக்கான நடனம். அப்போ வீடு எல்லாராலையும் கட்ட முடியணும், பிறருடைய உதவி இல்லாமல் தன் தானே கட்டிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இருப்பிடம் தான், அப்படிப்பட்ட ஒரு வீடு தான் மனிதர்களுக்கான இருப்பிடம். குடிசை தான் எல்லாத்தாலையும் கட்ட முடியும், எல்லாராலையும் கட்ட கட்ட முடியும் பிறருடைய உதவி இல்லாமல். அந்த மாதிரி மனிதர்களுக்கானது எது அப்படின்னா பிறருடைய உதவி இல்லாமல் அல்லது எல்லாராலையும் பெற முடிகிற, யாருக்குமே இது கிடைக்காத கிடைக்காம போகாதுப்பா, அதுதான்ப்பா மனிதர்களுக்கானது. அந்த வகையில் மருத்துவங்கிறது எது மனிதர்களுக்கான மருத்துவம் அப்படின்னா, மருத்துவம் கண்டிப்பாக தேவை தான். ஒரு காயம் காயம் பட்டால் மருத்துவம் தேவை. ஒரு சின்ன சின்ன நம்ம ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம். பெரிய பெரிய நோய்கள் வருவதற்கு இந்தந்த உணவுகள் தேவை தேவை பெரிய பெரிய நோய்கள் வருவதற்கு இந்தந்த உணவுகள் தான் காரணம். அதை நம்ம தவிர்த்துடுறோம். அதனால் பெரிய நோய்களை வரவிடாமல் பார்த்துடுறோம். சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சின்ன சின்ன நோய்கள் வரலாம். இப்போ ஒரு பிரசவ டைமில் எப்படி நடந்துக்கணும், பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும், அதுபோல் ஒரு காயம் பட்டால் அதில் என்ன மருந்து போடணும், இந்த மாதிரி இந்த இந்த மருத்துவம் மக்களுக்கான போதுமானது. நம்ம உணவு கட்டுப்பாடெல்லாம் கடைபிடிச்சுன்னு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்துட்டா பெரிய நோய்களை ஆரம்பத்திலே தடுத்துடலாம், வரவிடாமல் தடுத்துடலாம் பெரிய நோய்கள். அப்புறம் சின்ன சின்ன ஏதாவது காயம் படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மட்டுமே நம்ம மருத்துவத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம கட்டுப்பாடாக வாழ்ந்தால் அதுதான் மனிதர்களுக்கான மருத்துவம். அப்போ எது மனிதர்களுக்கான மருத்துவம் அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து இஞ்சி சாறு வச்சு குடிக்கிறீங்க. எப்போ அது இஞ்சி சாறு வச்சு குடிக்கிறது, அல்லது வந்து இஞ்சி சாரோட வந்து லெமன் இதெல்லாம் பிழிஞ்சு குடிக்கிறது. அது அது எதுக்காக ஒரு காரணம் இருக்கும், நல்ல செரிமானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பித்தம் பித்தெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் மக்களுக்கான மருத்துவம். இது எல்லாராலையும் பண்ண முடியும். அது மாதிரி நம்ம வந்து வெத்தலை போடுறது, ஒரு மருத்துவ நோக்கத்தோடு வெத்தலை போடுறோம். வெத்தலை போட்டால் நல்ல செரிமானமாகும். அதுபோல் சீரகம், வெந்தயம், கருஞ்சீரகம் இதை வந்து வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் அடைச்சி வச்சு அடிக்கடி டீ போட்டு அது ஒரு மருந்து தான். ஆனால் இது எல்லாராலையும் பண்ண முடியும். எல்லாராலையும் பார்த்த உடனே பின்பற்ற முடியும், ஒருத்தருக்கு சொல்ல முடியும். அதுதான் மக்களுக்கான மருத்துவம். இதை பண்ணுறது மக்களுக்கான மருத்துவம். அப்புறம் வந்து ஏதாவது தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து குப்பைமேனி இலையை எடுத்து ஏதாவது ப வெ வெந்தய வெந்தயத்தோடு சேர்த்து வெந்தயத்தையும் வெந்தயத்தையும் குப்பைமேனி இலையும் வந்து வச்சு அரைச்சி அதை வந்து நம்ம தோலுக்கு அப்ளை பண்ணால் நல்ல, அல்லது தலைமுடிக்கு தலைமுடியை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதுக்கு இந்த மாதிரி வெந்தயம் அப்புறம் குப்பைமேனி இலையெல்லாம் வந்து அரைச்சி தலைக்கு அப்ளை பண்ணாக்கா, அது மாதிரி சின்ன வெங்காயத்தை தலைக்கு அப்ளை பண்ணால் இதுதான் மக்களுக்கான மருத்துவம். இதை வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தாலே ஒருத்தர் இன்னொருத்தர் இருந்துட்டு பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் மக்களுக்கானது. ரொம்ப கஷ்டப்பட்டு அதே இது வந்து நீங்கள் உங்கள் தலைமுடிக்காக இப்போ வந்து மருத்துவர்கள் கொடுக்குற மருத்துவருக்கு அவங்க மாத்திரைலாம் கொடுப்பாங்க. இந்த மாத்திரையை வந்து ஒருத்தரால் எளிதாக பார்த்த உடனே கற்றுக்க முடியுமா? எல்லாரையும் பின்பற்ற முடியாது. ஏதோ ஒன்று அது ரொம்ப கடினமானது. அவங்க கொடுக்குறத நம்ம சாப்பிடணும். ஏன் எதுக்குன்னுலாம் கேட்கக்கூடாது. அதில் என்ன இருக்குது, அதை எப்படி தயாரிக்கிறாங்க, அது தெ அது தெரிஞ்சுக்கவும் நம்மளால், அவங்க சொன்னால் கூட நம்மளால் அதை பெ பின்பற்ற முடியாது. திரும்ப அவங்ககிட்ட தான் போய் மாத்திரைன்னு நம்ம நிற்கணும். அப்போ அது மக்களுக்கானது கிடையாது. எல்லாராலையும் எது முடியுமோ அதுதான் மக்களுக்கானது.
எல்லா அப்போ நீங்கள் எந்த துறையில் நடனமாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், எல்லாராலும் வரைய முடியணும். பார்த்த உடனே வரையணும் வரையணும் எளிதாக இருக்கணும். அதுதான் மக்களுக்கானது. வாழ்க்கைங்கிற எது மனிதர்களுக்கான வாழ்க்கை அப்படின்னா, இன்றைக்கி கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, அம்பானி இருக்காங்க, பில்கேட்ஸ் இருக்காங்க, பெரிய பங்களாக்களில் வாழ்கிறாங்க. அது அது வந்து வாழ்க்கை அப்படின்னா அது வாழ்க்கை இல்லை. எல்லாராலையும் வாழ முடியுமா? அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. அப்போ எல்லாராலையும் அவங்கள போல் மாட மாளிகை கட்ட முடியுமா? கட்ட முடியாது. கார் பங்களா வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அப்படின்னா அது மனிதர்களுக்கானது கிடையாது. ஆ அப்போ எல்லாராலையும் எளிதாக முடிகிற ஒரு வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை. எளிமையான வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை. இந்த மாதிரி தான். அது மாதிரி சமையல் உணவுகளை இப்போ மனிதர்களுக்கான உணவு எது அப்படின்னா, எல்லாராலையும் சாப்பிட முடிகிற ஒரு உணவு எது? அதுதான் மனிதர்களுக்கான உணவு. எல்லாராலையும் இந்த கறி குழம்பெல்லாம் வச்சு இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேருக்கு சமைக்கவே தெரில, ஆனால் சாப்பிட்றாங்க. மனிதர்களுடைய உணவு. அப்போ அது மனிதர்களுடைய உணவே கிடையாது. எல்லாராலையும் வத்த குழம்பு வைக்க தெரியுமா? நீ வத்த குழம்பு சாப்பிட்ற, நீ அந்த வத்த குழம்பு வைக்க தெரியுமா உனக்கு? தெரியாது. உனக்கு மீன் குழம்பு சாப்பிட்ற, உனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமா? இவ்வளோ நாள் சாப்பிட்டியே, ஆயுசு முழுக்க மீன் குழம்பு சாப்பிட்ருக்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சாப்பிட்ட, உன்னால் மீன் குழம்பு வைக்க தெரியுமா? யாரோ வச்சு தந்தா நீ சா ஏன்னா அது அவ்வளோ கஷ்டம். அப்போ அதுபோல் தான் கறி குழம்பு சாப்பிட்ற, மட்டன் குழம்பு, பிரியாணி பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்குன்ற, உன்னால் அந்த பிரியாணி செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ அது மனிதர்களுக்கான உணவு கிடையாது. எல்லாராலையும் முடியுமா? அது முடியாது. அப்போ எல்லாராலையும் முடிகிற ஒரு உணவு தான் அது மனிதர்களுக்கான உணவு. எல்லாராலையும் என்ன முடியும்? ஒரு சும்மா பழங்களை சாப்பிட்றது, காய்கறிகளை சாப்பிட்றது, ஒரு வெ வெள்ளரிக்காவையும் வெள்ளரிக்காவை நறுக்கி அதில் இன்னொரு ஏதாவது கேரட்டு, மாங்காய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, இது ஈஸி, பார்த்த உடனே கற்றுக்கலாம். மெ வெள்ளரிக்காய் அல்லது கேரட்டு, அப்புறம் மாங்காய், இது எல்லாம் துருவி ஒரு மிக்சர், அவ்வளோதான். ஃப்ரூட்ஸ் நிறைய ரெண்டு மூணு பழங்களை ஒன்றா சேர்த்து ஃப்ரூட் சாலட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை பார்த்த உடனே கற்றுக்கலாம். இது என்னால் முடியாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இதுதான் மனித உணவு. ஒரு க ஒரு க நான்வெஜ்னா அது மாட்டை கொல்லணும், அதை அறுக்க தெரியணும். ஒரு ஆட்டு ஆட்டுக்கறி சாப்பிட்றீங்கன்னா ஆட்டை கொல்லணும், தோலை உரிக்கணும், அந்த ஆட்டை வந்து நீங்கள் குழம்பு வைக்கணும். அது ரொம்ப கஷ்டம். அதை கொல்றது கஷ்டம், அதோட தோலை உரிக்கிறது கஷ்டம், அப்புறம் அதை உப்பு துண்டு துண்டாக நறுக்கி, அப்புறம் அதை கழுவி அதை சமைக்க, அதெல்லாம் தெரியும். தெரிஞ்சவங்களால தான் மட்டும் தான் பண்ண முடியும். எல்லாருமே அதை பண்ணுவாங்களா? எல்லாருமே ஒரு ஆட்டை கொல்லுவாங்களா? கொல்ல மாட்டாங்க. அப்படின்னா அப்போ அது மனிதர்களின் உணவே கிடையாது. எக்காலத்துலேயும் எல்லாருமே ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க. சாப்பிட்ற எல்லாரும் ஒரு ஆட்டை கொல்லுவாங்களா? கோ சாப்பிடு கோழிக்கறி சாப்பிட்றாங்க எல்லாரும் அப்படின்னா கோ சாப்பிட்ற எல்லாரும் ஒரு கோழியை கொல்லுவாங்களான்னா கொல்ல மாட்டாங்க. அப்போ அது மனிதர்களின் உணவே கிடையாது. எல்லாராலையும் எது முடியும் அதுதான் மனிதர்களின் மனிதர்களுக்கானது. அந்த வகையில் மருந்து வந்து எது மனிதர்களுக்கானது அப்படின்னா, எளிமையாக இருக்கணும். அதுதான் மனிதர்களுக்கானது. நம்ம நிறைய வகையில் வெத்தலை சாப்பிட்றோம். ஒரு மருத்துவ கண்ணோட்டம். அது சாப்பிட்டா நல்லா ச- சாப்பிட்டு, அதாவது அடிக்கடி வெத்தலை சாப்பிட்டா பல்லு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வெத்தலை சாப்பிட்றது. அப்புறம் வந்து சீரகம், வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் இதெல்லாம் வந்து வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் வச்சு அப்பப்போ தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, லைட்டாக கொதிக்க வச்சு கூட குடிச்சிடலாம். நல்லா ஹீட்டு அடங்கிரும், செரிமானம் நல்லாயிருக்கும், உடல் எடை குறையும். அவ்வளோதான். இது எல்லாராலையும் முடியும். ஒரு அது மாதிரி தலைவலி வந்ததா ஒரு லெமன் டீ போட்டு குடிங்க. அதில் வந்து சர்க்கரைலாம் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம ஒரு லெமன், அதில் தண்ணியில் வந்து லெமனை புழிஞ்சு விட்டு நீங்கள் தேயிலை கூட போட்டுக்கலாம். தேயிலை வந்து ஒரு மூலிகை தானே, போட்டு குடிக்கணும். அது மாதிரி குடிச்சிங்கன்னா தலைவலி குறைஞ்சிரும். இதுதான் வந்து மக்களுக்கான மருத்துவம். எளிதாக கற்றுக்கக்கூடியது. ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தர் ஈஸியாக பின்பற்றணும். ஒருத்தர் போய் மெனக்கிட்டு கற்றுக் கொடுக்கக்கூடாது, ப்ராக்டி பயிற்சி கொடுக்கக்கூடாது. பயிற்சி கொடுத்தா தான் இதை கற்றுக்க முடியும் அப்படின்னா அது மக்களுக்கானது கிடையாது. அதை மக்களால் ஏற்றுக்க முடியாது, பின்பற்ற முடியாது. எது சிரமமாக இருக்கோ அதை மக்களால் பின்பற்ற மாட்டாங்க. எது ஈஸியாக இருக்கோ அதுதான் மனிதர்களுக்கானது. அதுதான் கடைசி வரைக்கும் வரும். நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குற இந்த உலகமே ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னா இது கஷ்டப்பட்டு உருவாக்கணும். நீ நீங்கள் பயங்கரமாக பாலம் கட்டுறீங்க, ஒரு மலைக்கு இன்னொரு மலைக்கும் இடையில பிரிட்ஜு கட்டுறீங்க. இதெல்லாம் இப்போ இப்போ நம்ம பார்க்குறவங்களுக்கே இதெல்லாம் எப்படிப்பா முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு நாட்டுக்காரங்களால் இன்னொரு நாட் ஒரு நாட்டுக்காரங்க அதை கட்டுறாங்க. சீனாக்காரங்க வந்து நிறையா பிரிட்ஜெல்லாம் போடுறாங்க. அது சில நாடுகளுக்கு, நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் எப்படி தான் கட்டுறாங்களோ யோசிச்சா கூட அவங்களால கண்டு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ கடினமானது. அப்போ அது மக்களுக்கானது கிடையாது, மனிதர்களுக்கானது கிடையாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப கடினமானது. பயிற்சி எடுத்து படித்து, அதுக்கு தான் பள்ளிக்கூடம் போய் ப போகிறாங்க. பள்ளிக்கூடம் போய் படித்து இதை பார்த்த உடனே கற்றுக்க முடியாது. இங்கே இருக்கிற எதையுமே நீங்கள் பார்த்த உடனே கற்றுக்க முடியாது. இது பள்ளிக்கூடம் போய் படித்து பின்பற்றி பல முறை பயிற்சி எடுத்து நிறையா தோல்விகளை கண்டு இழப்புகளை சந்தித்து அதன் பிறகு தான் அதை வந்து ஆபத்தானதும் கூட. அதனால் இது வந்து மனிதர்களுக்கானது கிடையாது. இதை மனிதர்களுக்கான நீங்கள் நம்புகிறதே வந்து அது ஒரு அறியாமை, மூட நம்பிக்கை இது. அதனால தான் இந்த உலகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது நாற்பதில் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் எது வந்து மக்களால் எல்லாராலையும் பார்த்த உடனே கற்றுக்கணும், அது மட்டும்தான் மக்கள் மனிதர்களுக்கானது. பார்த்த உடனே இன்னொருத்தருக்கு அதுக்கு பின்பற்றப்பட வேண்டும். இதெல்லாம் ஒன்று உன்னால் முடியாது, இதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுகிற எதுவுமே மனிதர்களுக்கானது கிடையாது. அந்த வகையில் மருத்துவம் என்பது எது மருத்துவம், மனிதர்களுக்கான மருத்துவம் அப்படின்னா எளிதாக பிறரால் பின்பற்றப்படக்கூடிய ஒரு மருத்துவம் தான் மனிதர்களுக்கானது தவிர, எதை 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 உன்னால் ஈஸியாக கற்றுக்க முடியாதோ அது மனிதர்களுக்கான மருத்துவமே கிடையாது. ஏன் எதுக்குன்னு தெரியாமல் நீங்கள் ஒரு மாத்திரையை சாப்பிட்றீங்க, அது தெ அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கூட உங்களால் தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு அதுக்கு நீ எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும், அந்த நாலேஜ் இருக்கணும், அப்போ தான் அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியும். அது அப்படின்னா அது வந்து மனிதர்களுக்கானது கிடையாது.